வேதம் சொல்லுகிறது, தேவனுடைய ராஜ்யத்தில் புசிப்பும் குடிப்பும் இல்ல. அப்ப என்னது அது? நீதியும் சமாதானமுமா. அப்ப இந்த சிந்தனை, இந்த சாப்பாடு, இந்த Dress, இந்த வீடு, இந்த உபகரணம், இந்த சரீரம் வாழ்கிற வாழ்க்கைக்கு ஏதுவான விஷயம், இதுலயே நாம் திங்க் பண்ணிக்கொண்டே இருக்க கூடாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளுக்குரியவைகளை திங்க் பண்ணுது. இன்னைக்கு என்ன நாள்? ஞாயிறு. இந்த நாள் என்ன செய்கிறது என்றா அதுக்கு ரொம்ப கவலை. என்ன கவலை தெரியுமா? ஐயோ, இந்த அக்காளுக்கு இந்த இன்னைக்கு நான் என்ன செய்யணும் அப்படின்னு கவலைப்படுது. நாம என்ன செய்யறோம்னா, ஞாயிற்றுக்கிழமை எங்கேயா கவலைப்படும்? அது கவலைப்படாது, நான் தான் கவலைப்படணும் அப்படின்னு புசிக்கிறது எப்படி, குடிக்கிறது எப்படி, ட்ரெஸ் மாத்துறது எப்படி, தூங்குறது எப்படி, வீட்டுல என்ன வேலை செய்யறது, இன்னைக்கு நான் அங்க எங்க வேலைக்கு போகணும், எதை செய்யணும், அவங்கள என்ன. ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு மைண்டே இல்லையா? நான் சொல்றேன், நீ கவலைப்படாத. அந்தந்த நாளு அந்தந்த நாளுக்குரியவைகளுக்காக அது கவலைப்படும். நீ ஏப்பா கவலைப்படுற? அப்ப நான் என்ன ஆண்டவரை செய்யணும்? நீ என்ன செய்யறனா, நீதியையும் சமாதானத்தையும் தேடு. இப்ப இன்னைக்கு என் வீட்டுல எப்படி சமாதானமா இருக்கலாம், சந்தோஷமா இருக்கலாம், இன்னைக்கு நான் போற இடத்துல, வேலை செய்யற இடத்துல, போகிற வருகிற இடத்துல எப்படி நீதி செய்யலாம், எப்படி சமாதானமா இருக்கலாம், இதை மாத்திரம் தேடியாச்சுன்னா உங்களுக்குள்ளாக ஆவியின் சிந்தை உருவாக ஆரம்பித்திரும். வீட்டுக்கு வேலைக்கு போயாச்சு, வீட்டிலிருந்து வேலைக்கு போயாச்சு. வேலைக்கு போகும்போது மத்தியானம் வரைக்கும் சாந்த எடு, அதை எடு, கலப்பை எடு, அந்த ஃபைலை எடு, இதை எடு, அப்படி ஒரே பரபரப்பா இருக்கும். உங்களுக்கு என்ன சிந்தை இருக்கும்? வேலையை குறித்தான சிந்தை இருக்கும். தப்பு இல்ல, இந்த வேலையை குறித்தான சிந்தையா இருக்கும். பிறகு கடைசியில பார்த்தா, ஏன்னா நீங்க போகும் பொழுது, ஏன்னா வீட்டுல உள்ள சகோதரிமாருங்க என்ன செய்வாங்கன்னா, ஒரு சாப்பாடு கட்டி விடுவாங்க. சாப்பாடு எடுத்து வச்ச உடனே அது சுருன்னு உப்பா இருக்கும். உடனே நமக்கு என்ன சிந்தை வரும்? ஒரு வித்தியாசமான சிந்தை வரும். வருமா வராதா? வரும். நாம என்ன செய்யணும்? இந்த புசிப்புக்கும் குடிப்புக்கும் மட்டும் என்னுடைய சிந்தை இருக்கக்கூடாது. இந்த சிந்தை இந்த சிந்தை எனக்கு தேவையில்லை. என்னுடைய சிந்தை என்னன்னா, எப்படி சமாதானமா இருக்கலாம், எப்படி சந்தோஷமா இருக்கலாம், எப்படி நீதி செய்யலாம். இந்த சிந்தனை ஒரு தேவ பிள்ளை இடத்துல இருந்து கொண்டே இருக்கணும். அப்ப ஆவிக்குரியவைகளை சிந்திக்கிறவர்களாக அவர்கள் மாற்றப்படும் பொழுது அங்கு யார் வருவா? ஆவியானவர் வருவார். அப்ப ஆவியானவர் வந்தா என்ன நடக்கும்? அங்க விடுதலை உண்டாகும். அங்க புத்திமதியை சொல்லி கொடுப்பார், வழி இது என்று காட்டி கொடுப்பார். ஆவியானவர் வந்தா என்ன நடக்கும்? நமக்கு மறைக்கப்பட்டிருக்கிறவைகளை வெளிப்படுத்தி கொடுப்பார். அப்ப ஆவியானவர் வரணும்னா என்ன செய்யணும்? என்னுள்ளம் தேவன் ஓ ஆண்டவரே, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். நீங்க நீதி செய்து உங்க சூழல்ல சமாதானத்தை காத்துக்கிட்டீங்கன்னா ஆவியானுடைய செயல் உங்களுக்குள் உண்டாகும்.